என் முகத்தை பார்த்து புன்னகையோடு ஓம் முருகா என்று பதிவிடு. 40 நிமிடத்தில் நீ நினைத்ததை நான் நிறைவேற்றுவேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. பல நாட்களாக நீ அழுந்து கொண்டிருந்த பிரச்சனை இன்று முடிவுக்கு வரப்போகிறது. ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நான் உன்னுடனே இருப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா போற்றி போற்றி. முருகனை நம்பியவன் தளர மாட்டான். ஏனெனில் அவன் பின்னால் வேலவன் நிற்கிறான். வேலிருக்கும் வரை வினையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எவர் ஒருவர் ஒவ்வொரு சஷ்டியின் போதும் வேல் வைத்து வேல்மாறல் பாடி முருகனை மனமுருகி வழிபடுகின்றாரோ அவருக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும். இது அகத்தியர் உருவாக்கிய வழிபாட்டு முறை. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா என்றால், அரோகரா என்பதில் ரோகம் என்றால் நோய், அரோகரம் என்றால் நோயில்லாமல் என்று அர்த்தமாகும். அரண் என்றால் காப்பவன், ஹர என்றால் நீக்குபவன். நோய் நொடிகளிலிருந்து எங்களை காக்க வேண்டும் என்பதே இதன் அர்த்தமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. ஓம் முருகா போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க்கையில் சந்தோஷம் நாம் வாழும் இடத்தில் இல்லை, நாம் வாழும் விதத்தில்தான் உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ என்று 3 முறை முருகனை மனதில் நினைத்து பதிவிடு. நிச்சயமாக நீ மாற்றம் காண்பாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகள். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது என்றால் வீட்டில் பள்ளி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது. சில சமயம் வீட்டில் பூஜை செய்யாமல் மல்லிகை பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வரும். இப்படி வந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்பது உறுதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.